Bigg Boss mid night லைவ்ல ஒரு பக்கம் திவ்யா நானா தான் இந்த மாதிரி தான் முடிவு எடுத்திருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. திவாகர் எப்பவும் போல எல்லார்கிட்டயும் நீ என் சொந்தக்காரா தான் இருப்ப அப்படின்லாம் பேசும்போது இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிட்டுனா திவாகர் உங்களுக்கு அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஓப்பனா திவ்யா ஓப்பனா போட்டு உடச்சு விட்டாங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். திவாகர் மற்றும் பார்வதி கேமரா முன்னாடி போய் பல விஷயங்களை ரிஜிஸ்டர் பண்ணி நிறைய சம்பவங்கள் மிட் நைட்ல நடந்துட்டு இருந்தது. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவி எனக்கு பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ரம்யா அவர்கள் ஆல்ரெடி அந்த 8வது பொசிஷன் கொடுத்ததுல அவங்களால அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. அதுவும் கூட இருந்த கனி அக்கா போய் பண்ணிட்டாங்களே அப்படின்றத அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இதனால ஒரு பக்கம் பெட்ரூம்ல கதறி கதறி அழுது கொண்டு மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, என்னை பத்தி இவ்வளவு சொல்றீங்களே, மற்றவங்களாம் ஒழுங்கா பண்ணிட்டாங்களா, இதெல்லாம் பண்ணிட்டாங்களான்ற மாதிரி அவங்களோட குறைகளை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். இதுல ரம்யாக்கு என்ன பயம்னா, மக்கள் இதை நம்பிடுவாங்க, மக்கள் இதை நம்பிட்டாங்கன்னா அது உண்மையாயிருமே, ஸோ என்னை பத்தி அந்த ஒரு டைலாக் மட்டும் கட் பண்ணி எடுத்தா சோசியல் மீடியாலாம் ட்ரெண்ட் ஆயிருமே அப்படின்ற அளவுக்கு தெளிவு இருக்கு ரம்யாக்கு. ஸோ ஆக மொத்தம் இதை கட் பண்ணி போட்டா வெளியே ட்ரெண்ட் ஆகும்னா இப்போ நீங்களும் ஒரு டீம் வெஸ்ட் வந்துட்டீங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே நீ கூட பரவாயில்ல ரம்யா, என்னை பத்தி கட் பண்ணி போட்டா நான் வேணுத்துக்கிட்டே அந்த பொண்ணு அடிச்சேன் அப்படின்ற மாதிரி கட் பண்ணி போட்டா என் நிலைமை என்ன ஆகும்? ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு, அதெல்லாம் விடு, நம்ம யாருன்னு நமக்கு தெரியும், நீ எல்லாம் ஃபீல் பண்ணாதன்ற மாதிரி சபரி ஒரு பக்கம் ஆறுதல் பண்ணிட்டு இருக்கார். அது வெகு நேரமா போய் கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். அடுத்து திவ்யா வெளியே கார்டன் ஏரியால ஜெயிலுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. நானா இருந்தா இந்த ரூல்ஸ் படி அரோரா தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கணும், நியாயப்படி அரோரா தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்திருக்கணும். ஒன்னு பொறுப்பு பண்ணா நியாயமா பண்ணணும், இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லி விலகிடணும். ஸோ பிக் பாஸ் கிட்டேயே நானா இருந்தேன்னு வச்சுங்க, என்னால் பண்ண முடிஞ்சு நியாயமா எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் ஓப்பனா சொல்லிடுவேன். இல்லை என்னால் பண்ண முடியாது வராதுன்னு சொன்னா பிக் பாஸ் கிட்டே இதை ஓப்பனா சொல்லிட்டு பிக் பாஸ் எனக்கு நியாயமா படல, எனக்கு சரியா வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தாராளமா வெளியே வந்துடுவேன், இதெல்லாம் இருந்துடுவேன், நானா இருந்தா பண்ண மாட்டேன்ற மாதிரி ஒரு பக்கம் அங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நியாயப்படி வாக் அவுட் பண்ணியிருக்கணும், நானா இருந்தா பண்ணியிருப்பேன், அவங்க பண்ணல, அவங்க சரியா முடிவு எடுக்கலன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க திவ்யா அவர்கள். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கா. அடுத்ததாக அரோரா வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணி இதெல்லாம் இந்த சில சில விஷயங்கள் வந்து எது எது அட்ரஸ் பண்ணுமோ அதெல்லாம் வீக்கெண்ட்ல வந்து அட்ரஸ் பண்ணலாம். ஏன்னா இங்க சில பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்குல்ல வீட்டுக்குள்ள, அதை நம்ம வீக்கெண்ட்ல பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போது சார் பார்த்துட்டு சொல்லட்டும், இவர்கிட்ட சபரிகிட்ட அந்த அடிச்சாங்களா இல்லையான்ற ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இருக்காங்களா, வைல்டு கார்டு அந்த பாலை தூக்கி அடிச்சாங்கன்னும் போது வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணினா விஜய் சேதுபதி சார் பார்த்துட்டு சொல்யூஷன் கொடுக்க போறாரு. எப்படி இந்த எஃப்ஜேவோட இஷ்யூ வந்ததோ அங்க விஜய் சேதுபதி வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்தாரோ அதுக்கேற்ற மாதிரி இதுலயும் ஒன்று ஒரு கிளாரிட்டி கொடுப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. இதை நினைச்சு நீ ஃபீல் பண்ண வேண்டாம், எல்லா மக்களுக்கும் தெரியும், பார்த்துட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு எல்லாமே போய் சேரும், இதெல்லாம் பண்ணும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. ஓகேவா? இது போய் முடிச்ச உடனே அடுத்ததா வெளியே வந்து பாத்தீங்கன்னா இவங்க 3 பேருமே பனிஷ்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் டைம் கிடைக்குது. உள்ள பாத்ரூம் சைடு வரும்போது கரெக்டா கேமரா முன்னாடி வந்து பார்வதி புலம்புல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இது சரியே கிடையாது பிக் பாஸ், இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது. நான் இன்னைக்காவது நிம்மதியா சீக்கிரமா தொங்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். இன்னைக்கு என்ன எடுத்துட்டு போயிட்டு வெளியே ஜெயிலில் போட்டு கொசு பல்லி இந்த மாதிரி இருக்கிற இடத்துல போட்டு என் கண்ணும் சரியாகன்னு பார்த்தா அந்த கண்ணத்தையே இப்படிலாம் திரும்ப வீங்க வச்சிருவீங்க போல இருக்கே, எனக்கு ரொம்ப இதுவாகும் போல, இதெல்லாம் சரியே கிடையாது. பட் நான் உங்களுக்காக மட்டும்தான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன் பிக் பாஸ், பிக் பாஸோட பேச்சுக்காக தான் நான் இருக்கேன், இல்லைன்னா வந்து நான் எல்லாம் இருக்க மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்ற மாதிரி ஒரு பக்கம் உட்காந்து பேசிட்டு பரவாயில்ல நான் பண்றேன், ஒவ்வொரு நாளும் ஒரு கடினமா இருக்கு, அதை தாண்டி வருவோன்ற மாதிரி பார்வதி அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே திவாகர் வந்துட்டாரு. இதெல்லாம் நியாயமா தெரியுதா பிக் பாஸ்? அங்க ஒரு கனி புரணி பேசிட்டு இருக்காங்க, எல்லாத்துலயும் பிரச்சனை பண்றாங்க, நாடகத்தை போடுறாங்க கிச்சன்ல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இந்த விக்ரம் பையன் பயங்கரமான நடிப்பு நடிச்சிட்டு இருக்கான். நான் என்னுடைய உரிமைக்காக தானே பேசுறேன், கெட்ட வார்த்தைகள் இதெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கேனா, அதெல்லாம் பண்றது இல்ல. இதுல 14th place கொடுக்குறாங்க, கனி அக்காவோட சூழ்ச்சியால தான் நான் போய் வந்திருக்கேன், இதுல 2வது பிளேஸ்லாம் என்னால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் சொல்ல, உடனே பார்வதி வந்து 7வது பிளேஸ் நியாயமா போகுமா, அதுவும் என்னால சுத்தமா ஏத்துக்கவே முடியாது, ஏத்துக்கவே முடியாது. அப்படி என்ன ஷோக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டாங்க, சும்மா வேலையும் பார்க்கல ஒன்றும் பண்ணல, என்னது இது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கானா வினோத் மார்க்கிங் பண்றான், இதெல்லாம் பண்றான், அதெல்லாம் பண்றான், அவனை கூட விடலையே நீங்க அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் கானா வினோத் இவருக்கு முன்னாடி இருக்கார்ல, அதை திவாகரால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல, அதையும் அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து பார்வதி, எனக்கு 3 பிளேஸ் தான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல, 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், இந்த 3 பொசிஷன் என்னால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியலன்ற மாதிரி சொல்றாங்க. சபரி பொசிஷனும், ரெண்டாவது சுபிக்ஷாவோட பொசிஷனும், மூணாவது அரோராவோட பொசிஷன், இது மூணுமே எனக்கு சரிப்பட்டு வர மாதிரி இல்லை அப்படின்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்வதியும் அந்த திவாகரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஆட்டோகிராஃப் போடுவோம், ஆட்டோகிராஃப் திவாகரோட ஆட்டோகிராஃப் வெளியே போய் வாங்குறதுக்கு நம்ம இதுவா இருக்கும் அப்படி இருக்கும்ன்ற மாதிரி ஊருக்கு அழைக்கிற டிஸ்கஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு பாத்திரலாமான்னு திவ்யாவை கேட்கிறாரு உடனே திவாகர். எங்க அப்பா வந்து அவங்கள போட்டு பொழந்துருவாரு பாத்துங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இல்லம்மா என்கிட்ட நிறைய காசு வரும், பணம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, ஸ்டேட்டஸ்லாம் நல்லா இருக்குன்ற மாதிரி, அப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டாங்க திவ்யா. எனக்கு பிடிக்கல சுத்தமா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. திரும்ப அப்படி பேசிட்டு இருக்கும்போது உடனே பார்வதி சொல்றாங்க, எஃப்ஜேவும் நானும் ஒண்ணுதான், ஃபீமேல் வெர்ஷன் தான் என்னோட மேல் வெர்ஷன் தான் எஃப்ஜே, எஃப்ஜே தான், ஐ மீன் என்னன்னா பார்வதி ஃபீமேல் வெர்ஷன், பார்வதியோட மேல் வெர்ஷன் தான் எஃப்ஜே, அதனாலதான் நாங்க ரெண்டு பேருக்குள்ள எல்லாமே ஒத்து போகுதுன்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே பேசி இது பண்ணிக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்க டைம்ல திரும்ப திவாகர் வந்து சொந்தக்கார பொண்ணாதான் இருக்கும் ரம்யா, இவ வேற எது ஐயோ திவ்யா சொந்தக்கார பொண்ணாதான் இருக்கும், அவரை வந்து என்னெல்லாம் இப்போ நான் பார்த்துருக்கேன் அப்படின்னும் போது, ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்கிட்ட பேசாதீங்க, அதுக்கு எனக்கு தனிப்பட்ட விருப்பம் இருக்கு, தனிப்பட்ட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு, தயவு செய்து இதை பத்தி பேசாதீங்கன்ற மாதிரி மூஞ்சில் அடிச்சா போல திவ்யா சொன்ன விஷயம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, கரெக்டாகவும் இருந்துச்சு. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் வெளியே கிட்டத்தட்ட வெளியே அந்த புது கேங் இருக்கு பாத்தீங்களா, கமருதீன் வினோத்துன்ற மாதிரி ஒரு பெரிய கூட்டமே வெளியே உட்காந்துட்டு இருக்கு. அப்ப சொல்றாரு, விக்கல்ஸ் விக்கெல்லாம் வந்து அன்னைக்கு யாரா அந்த பையன் டாஸ்க்லயே ஒழுங்கா பண்ணல, மோசமா இதெல்லாம் பண்றான், இதுக்கு பிரவீனே இருந்தா நல்லா பண்ணியிருப்பான், சூப்பரா பண்ணியிருப்பான்ற மாதிரி இங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்து அப்படியே கட் பண்ணா உள்ள பெட்ரூம்ல சுபிக்ஷா மற்றும் விக்ரம் ஸோ பிக் பாஸ் தெளிவா டாஸ்க் கொடுத்துருக்காரு, அதிலே தெளிவா டாஸ்க்ல என்ன பண்ணு ஏது பண்ணுன்றதை கரெக்டாக கொடுத்துருக்காரு. அந்த பேசிஸ்ல தான் நீங்க பண்ணிருக்கீங்க. ஸோ கலந்து பேசி நீங்க முடிவு எடுத்திருக்கீங்கன்னா கரெக்டான டாஸ்க் தான் இது. உங்க 3 பேரும் முடிவு எடுத்தது கரெக்ட் தான்ற மாதிரி ஏன் சொல்ல மாட்டாங்க? ஏன்னா சுபிக்ஷாக்கு வந்து அவங்க ரெண்டாவது பிளேஸ்ல இருக்காங்க, அதனால ஜாலியாகவும் சந்தோஷமா தானே இருப்பாங்க. அதனால இவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அடுத்து இங்க பாத்ரூம்ல போயிட்டு சாப்பிட்டு இவங்கெல்லாம் உள்ள போகும்போது திரும்ப வியானாவை கூட்டு போய் ரீல்ஸ் பண்ணி நடிப்பு இறக்கன் வாட்டர் மிலான் ஸ்டாருன்ற மாதிரி உட்காந்து ரீல்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் உடனே ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே ஒரு டைலாக் விடுறாங்க வியானா, உனக்கு வெளியே போனா பொண்ணுக்குன்னெல்லாம் தரமாட்டாங்கண்ணா, கண்டிப்பா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணிட்டு உள்ள போறாரு ஜெயிலில். ஜெயிலில் போனோன்னே நான்லாம் திவ்யாவை கல்யாணம் பண்ணா வாயிலேயே மிதிப்பா போலையே அப்படின்ற மாதிரி சொன்னேன். உடனே கல்யாணம் பண்ணா அவ்வளவுதான் போலையே, டெய்லியும் அடிதான் போலையே அப்படின்ற மாதிரி இவர் பேச உடனே வாயிலேயே போட்டு போட்டு மிதிப்பேன், நீ கம்முன்னு போயிரு அப்படின்ற மாதிரி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க திவ்யா. ஸோ திவ்யா என்னைக்கோ ஒரு நாள் திவ்யா கிட்ட கண்டிப்பா வாட்டர் மிலான் சரியான அடியும் சரியான இதுவும் வாங்க போறார் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சபரி ஏதோ ஒரு இது இருக்குல்ல, டாய்லெட்ல அந்த இருக்கும்ல ஃப்ளஷ் பண்றது, அந்த ஃப்ளஷ் பண்றதுல இவங்களோட ப்ரஷ்ஷை தூக்கி போட்டு வச்சிருக்காங்களாம். யாரோட ப்ரஷ்? சாந்திராவோட ப்ரஷ்ஷை தூக்கி அதுல போட்டு வச்சிருக்காங்களாம். அது யாரு போட்டது என்ன போட்டதுன்னு தெரியல. அதை வந்து ஒரு பக்கம் சபரி வந்து வினோத் மற்றும் கமருதீன் கிட்ட சொல்லி நாளைக்கு அட்ரஸ் பண்ணலாம், நான் இதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன், யார் பண்ணா ஏது பண்ணான்ற மாதிரி பேசிட்டு இருந்தார். யார்கிட்டயும் சொல்லாதடா, நான் உங்களை நம்புறேன்டா நம்புறேன்டா நம்புறேன்டான்னு சொன்னாரு. அதை வந்து இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, ரெண்டு பேரும் வெளியே இருக்கிற அந்த கேங் கூட ஒட்டு மொத்தமா சொல்லி மொத்தமா போட்டு உடச்சிட்டாங்க. நாளைக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா வெடிக்க போதான்னு தெரியல. ஏன்னா யார் பண்ணதுன்றதை கண்டுபிடிக்கிறதுல தீவிரமான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்கள். பாய் மக்களே.